ஒரு வாரத்துக்குள்ள பழுத்துரும்.
என்னப்பா?
இது இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள பழுத்துரும்.
ஆமாம், இப்பயே கலர் எல்லோ கலரில் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோ. ஆனால் அந்த மாம்பழம் செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
தோட்டத்துல தான் நல்லா.
இதில் ஏன் தெரியுமா அதெல்லாம் உருகி உருகி விட்டோம்? அதில் நிறைய பிஞ்செல்லாம் இருந்துச்சு இந்த கொப்புலாம். எதுக்கு உருகி விட்டோம்னா, ஃபஸ்ட்டு மரம் காய்க்கும் போது கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு டைம்ஸ் வர்ற பிஞ்சுங்க நிறையா பிஞ்சு வைக்குமா, அதெல்லாம் நம்ம உருகி விட்டுறணுமா. அப்போனா தான் அடுத்து வைக்கும்போது எந்த பிஞ்சுமே உதிராதான், மரம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், நிறைய கிளைகள் கொப்புலாம் வெடிக்கும். அதனால தான் இதில் இருந்தது, இந்தா இந்த கொப்பில் இருந்தது, இது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உருகி விட்டாச்சு.
இலைய பார்த்தீங்களா பெருசா இருக்கு.
பாப்பா ம் இங்கே வர ஒரு கொய்யாக்காய் வேறு இருக்குது, அப்புறம் பிடுங்கிக்கலாம் சாப்பிடும்போது ஃப்ரெஷ்ஷாக.
இங்க பார்த்தீங்களா இலைய பெருசா இருக்கு.
ம் இதில் இந்த மாவு பூச்சி விழுகுது, அதான் பிரச்சனை.
இதே மாதிரி தான் அன்னைக்கு.
அதுக்கு என்ன பண்ண சொல்கிறாங்க தெரியுமா? மைதா மாவை கரைச்சி அந்த செடி மேலெல்லாம் ஊற்றி விட சொல்கிறாங்க. ஊற்றி விட்டால் மாவு பூச்சி வராதுன்னு.
என்னமா?